ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை இத்திருச்சபை போதகருக்கும் மற்றும் சபையார் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்களையெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? அப்படி சந்தோஷமாக இருந்தால் ஒரு ஸ்மைல் பண்ணலாமே. கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன் என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலேருந்து. இப்பொழுது என்னுடைய கூட என்னுடைய அருமையான நண்பர் வந்திருக்காரு. நாங்கள் பள்ளி படிக்கும்போது ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும் ஒரே ஸ்கூலு, ஒரே கிளாஸு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜா பிரதர்? எல்கேஜின்னு நினைக்கிறேன், எல்கேஜிலேருந்து. ஆனால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 11ஆம் வகுப்பில் நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக ஆகணும். யாரால பார்த்தீங்கன்னா வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என் அப்பனாகிய இயேசு கிறிஸ்துனால எங்களுடைய கிறிஸ்துக்குள்ள நட்பு உண்டாகுச்சு. அப்புறம் நிறையா ஊழிய அனுபவங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியம் செஞ்சோம். என்னுடைய சாட்சியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டிருக்கும். அதே போல் என்னுடைய நண்பரும் இப்போ அவருடைய வாழ்க்கையில் செஞ்ச மகத்தான காரியங்களை உங்கள் மத்தியில் அவர் சொல்ல இருக்கிறாரு. அதனால் தாழ்மையாக உங்களை எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து கொஞ்ச நேரம்தான் உங்கள் மத்தியில் நாங்கள் இருக்க போகிறோம். உங்களை சிந்தனை சிதறவிடாதபடிக்கு, டைவர்ட் ஆகாதபடிக்கு, சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பிள்ளைகள் வரைக்கும் எல்லாருமே உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் கேட்பீர்களே ஆனால், முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கேட்பீர்களே ஆனால், இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நிச்சயமாக அது உங்களுக்கு எல்லாருக்குமே மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்குமா. இப்பொழுது என்னுடைய அருமை நண்பர் Nathaniel லக்ஷ்மிகாந்தை உங்கள் மத்தியில் நான் வரவேற்கிறேன். எல்லாரும் கரங்களை தட்டி வரவேற்கலாமா?
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. சந்தோஷம். ஹல்லேலூயா. நல்லா இன்னொரு வாட்டி கை தூக்கி சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஏன் நான் இதை திரும்பி சொல்ல சொன்னேன்னா, நாங்கள் உட்காந்துருக்கிறப்போ பாஸ்டர் நிறைய வாட்டி ஹல்லேலூயா சொன்னார். நம்மளே கூட சரியாக சொல்ல மாட்டோம். நான் யாரையும் குறை சொல்லலை. எனக்கு இந்த மாதிரி நான் ஒரு நாள் ஒரு ஊழியத்தில் இருக்கிறப்போ அல்லேலூயான்னு சொல்லாதப்போ அந்த மக்களுக்கு ஒரு போதகர் ஒன்று சொல்லிக் கொடுத்தார். அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு எனக்கு கொடுத்த சின்ன டைமில் சாட்சி சொல்லிட்டு போகிறேன். ஆண்டோட கிருபையில் சின்ன வயசில் பிரித்து எழுதுகெல்லாம் படிச்சிருப்போம் தெரியுங்களா? பிரித்து எழுதுக, ஒரு சொல்லுக்குள்ளே நிறையா கூட்டல் போட்டு சொல்லுவோம். இப்போ பண்பு தொகை சொன்னால் பண்பு கூட்டல் தொகை சொல்லுவோம்ல, அதே மாதிரி மூல பாஷையாகிய எபிரேய மொழியிலேருந்து அல்லேலுயான்ற வார்த்தை வந்திருக்கு. அந்த அல்லேலுயான்ற வார்த்தைக்குள்ள 3 சொல் இருக்கான். எத்தனை சொல் இருக்கு? 3 சொற்கள் இருக்கான். அதுல அல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு என்ன தெரியுங்களா அர்த்தம்? இந்த உலகத்திலே, ஏன் இந்த அண்ட சராசரங்களே ஆக சிறந்த பெருசை விட ஒரு காரியத்தை பெருசுன்னு சொன்னா அல் அப்படின்னு சொல்லுவாங்க. அல் இப்போ உதாரணத்துக்கு எவரெஸ்ட் சிகரம் வந்து ரொம்ப பெருசு உலகத்துல, அதை விட பெருசுன்னு சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம அடக்கணும்னா அதுதான் அல். ஏல் அப்படின்னு அடுத்த ஒரு வார்த்தை வருது. அது என்ன தெரியுங்களா? ஏல்னா நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்ம ஏலோஹிம் தெய்வம், திருத்துவ தெய்வம் தானே. அப்போ இயேசு கிறிஸ்துவ நம்ம சொல்லலாம்ல, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கடைசியா லூயான்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா என் தேவன் அல்லவான்னு ஒரு அர்த்தம். என்ன சொல்லணும்? என் தேவன் அல்லவான். இப்போ இந்த மூணுத்தையும் ஒன்னா சேர்த்தா எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த உலகத்திலேயே ஆக சிறந்த பெருசை விட பெருசு நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அல்லவான்னு சொல்றது தான் அல்லேலூயான்னு அர்த்தம். அல்லேலூயா. அதனால இந்த இடத்துல இருந்து நான் சாதாரண ஒரு நபர் வந்து பேசிட்டு போயிட்டேன். ஆனால் இந்த இடத்துல யார் ஃபுல்ஃபிட்ல இருந்து அல்லேலூயான்னு சொன்னாலும் நீங்கள் உள்ளத்துலேருந்து ஆழத்துலேருந்து கையை தூக்கி ஆமேன் அல்லேலூயான்னு சொல்லணும். ஏன்னா நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க ஒரு சின்ன வாய்ப்பில் உலகத்தில் கொஞ்ச காலம் பிசாசுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் முன்னாடி நம்ம ஆண்டவர் தான் பெரியவர்னு சொல்கிறோம். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும். இனிமேல் யார் அல்லேலூயா சொன்னாலும் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அல்லேலூயா முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ இந்த 2 நிமிஷம் எனக்கு வேஸ்ட்டு கிடையாது. பரவாயில்ல, போனால் போது, பிரச்சனை இல்லை. ஆனால் புரோஜனமாக இருந்ததா உங்களுக்கு? சரி. என்னோட பேர் வந்து Nathaniel Lakshmikanth. பிரதர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. முன்னதாக இந்த வாய்ப்பை கொடுத்த பாஸ்டர் ஐயாவுக்கு நான் மனசார நன்றி தெரிவிக்கிறேன். என்னை இன்னைக்கு கூட்டிட்டு வந்த பிரதருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இருக்கிற எல்லாருக்கும் thanks. கர்த்தருக்கு சோதரம். நான் வந்து எங்கள் குடும்பத்தில் இன்னை வரைக்கும் யாரும் ரட்சிக்கப்படலை. ஆண்டருக்குள்ளே அவங்க வரணும்னு சொல்லி நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து குடும்பமாக பம்பாய் பகுதியில் மும்பையில் ஊழியம் செய்கிறேன். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தான் சென்னைக்கு வந்தேன். தேவனோட கிருபையில் நாங்கள் ஒரு 3 வருஷமாக மும்பையிலே செட்டில் ஆகி இப்போ அங்கே ஊழியத்தை ஆண்டோட கிருபையில் செஞ்சுட்டு வரோம். நான் எப்படி ஆண்டவருக்குள்ளே வந்தேன், எல்லார் வாழ்க்கையிலும் அநேக சாட்சி இருக்கும். இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் சாட்சியில் கண்டிப்பாக ஒரு 5% இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் ஆவியானவர் வழி நடத்துவார். யார் இங்கேருந்து பேசினாலும் ஊழியம் செய்கிறது யார்? ஆவியானவர் தான். ஆவியானவர் நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் அது நீங்கள் ரிசீவும் பண்ண முடியும். இந்த வார்த்தை புரோஜனம் உள்ளதாகவும் இருக்கும். நான் நினைக்கிறேன் இந்த சாட்சி உங்களுக்கு சின்னதாக புரோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பிரதர் சொன்ன மாதிரி நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒன்றா படித்தோம்.
ஆனால் ஒரு நாளும் நான் அவர் கூட, இவர் ரொம்ப சாஃப்டான நேச்சரு, ரொம்ப சாதுவாக இருப்பார். அவர் கூட நான் பழக்கம் வச்சுக்கிட்டதில்லை. நான் உண்மையாக சொல்ல போனால் அவ்வளோ மதித்ததும் கிடையாது. ஆனால் ஒரு 10ஆம் கிளாஸுக்கு அப்புறம் 11ஆம் கிளாஸில் நான் ஒரு பெரிய ஆளோ அப்படிலாம் கிடையாது, படிக்கே வராது. அந்த மாதிரி கொஞ்சம் பந்தாவாக தெரிவாங்கல்ல ஸ்கூலில், வெட்டி பசங்க மாதிரி தெரிகிற மாதிரி தான் தெரியும். இந்த மாதிரி நல்ல பசங்களை நாங்கள் மதிச்சும் பழக்கமும் கிடையாது. அதனால் இவரை நம்ம மதிக்கவே இல்லை. ஆனால் 10ஆம் கிளாஸ் முடித்து 11ஆம் கிளாஸ் போகிறப்போ எனக்கு ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்தது. ஒரு இங்கிலீஷ் வாத்தியார் என்ன பண்ணார், என்னை கூப்பிட்டு ஒரு நாள் நினைக்கிறேன், அது நாள் ஆரம்ப வாரத்தோட முதல் நாள்னு வச்சுக்கோங்களேன், மண்டே. ஒரு இங்கிலீஷ் வாத்தியார் என்னை கூப்பிட்டு, தம்பி குண்டா இருக்கிற தம்பி இங்கே வாப்பான்னார். நானும் போனேன். இப்போ விட 2 மடங்கு குண்டா இருப்பேன். போய் அவர் சொன்னார், ஏபிசிடி சொல்லுப்பான்னார். எனக்கு சரியான கோவம் வந்தது. ஐயோ, நான் 11ஆம் கிளாஸ் படிக்கிறேன், SSLC pass பண்ணியிருக்கேன், என்ன போய் ஏபிசிடி சொல்ல சொன்ன நியாயமா, என்ன எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறியா அப்படி இப்படி. அப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்போ 2006 எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் நின்று எங்கள் ஸ்கூல்லேயே நம்மளை ஒரு எம்எல்ஏ நின்று தோற்று போயிட்டார். ஆனால் நம்மளை எம்எல்ஏ எம்எல்ஏன்னு ஒரு ரவுடி கெட்டப்பில் நாங்கள் தெரியும். என்னை பார்த்தாலே பசங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும், ஒரு பயம் இருக்கும். ஆனால் ஏபிசிடி சொல்லி என்னை ரொம்ப அவமானப்படுத்தினோடனே எனக்கு அந்த வாத்தியாரே நான் திட்ட போயிட்டேன், ஏன் ஏபிசிடி நான் சொல்ல சொல்கிறேன்னு. எப்பா அவர் ரொம்ப தாழ்மையாக சொன்னார், சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான்ப்பா ஜாலிக்கு சொல்கிறேன், ஏபிசிடி சொல்லு பண்ணார். நான் என்ன பண்ணேன், சரி ஒரு தாழ்மையாக கேட்குறாருன்னு ஏபிசிடின்னு சொன்னேன். ஒரு கேஎல் அது கிட்டலாம் வரப்போ எனக்கு அடுத்தது ஏபிசிடியில் என்ன ரைமிங்காக சொல்லணுன்னே தெரியல. எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல. ஏலேருந்து இசட் வரைக்கும் காமிச்சா எனக்கு சொல்ல தெரியுது, எழுத தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனால் ரைமிங்காக எனக்கு ஏபிசிடியே முழிக்க தெரியல, ஏலேருந்து இசட் வரைக்கும் சொல்லி. அப்போ அந்த ஐயா என்கிட்ட சொன்னார், தம்பி நீ ஆள் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கிற, ஆனால் உனக்கு மனப்பாடம் பண்ணுற ஆற்றலே இல்லை அப்படின்னார். நல்ல மனப்பாடம் பண்ணுற ஆற்றல் ஒரு விஷயத்த எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. இதனால தான் நமக்கு படிப்பு வரலையோ, இதனால தான் நாம் ஃபெயில் ஆகிறோமோ. ரொம்ப எனக்கு அப்போ தான் என்னை பற்றியே தெரிஞ்சது. ரொம்ப அவமானமாயிடுச்சு. ரொம்ப நெருக்கமான அவர் சில டீச்சர்ஸ் கிட்டலாம் சொல்லியிருப்பார் போல், யார் பார்த்தாலும் என்னை பார்த்து கேட்குறாங்க, தம்பிக்கு ஏபிசிடி கூட தெரில, ஒரு 11ஆம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு ஏபிசிடி தெரிலன்னா எவ்வளோ அவமானமாக இருக்கும், புரியுதுங்களா? அப்படி ஒரு அவமானமான ஒரு சூழ்நிலை. நான் என்ன முடிவு பண்ணேன், இந்த படிப்பு ஏபிசிடியே தெரிலன்னா இதுக்கு மேலே ஒரு படிப்பு படிப்போமா நம்ம? ஒரு படிப்புக்கு அடித்தளம், ஒரு ஃபவுண்டேஷன் ஆல்ஃபபெட்டு தான். அதுவே எனக்கு மனப்பாடம் பண்ண தகுதி இல்லைன்னா நான் இனிமேல் படித்து என்ன பிரயோஜனம்? ஒரு கான்ஃபிடென்ட்டே இழந்து ஊரை விட்டு ஓடி போயிடலான்னு ஒரு முடிவு எடுத்தேன். எங்கள் வீட்டில் லேகியெல்லாம் கொடுத்தாங்க, இவனுக்கு எப்படியாவது மனப்பாடமாகி ஏபிசிடியாவது சொல்லுவானான்னு பார்த்தா லேகியம் தான் காலியாச்சே தவிர நமக்கு ஏபிசிடி மனப்பாடமாக வரல. அப்போ நான் என்ன பண்ணேன், ஊரை விட்டு ஓடி போகலான்னு வீட்டிலேருந்து ஒரு 100 ரூபாய் பணத்தை திருடிட்டு கோயம்பேடு மார்க்கெட் அப்போ ரவுண்டானா இருக்கும், அதிகாலையில் லாரிலாம் வந்து நிற்கும். அந்த லாரியிலே என் ஃப்ரெண்டோட மாமா ஒருத்தர் லாரி டிரைவராக இருக்கார். நாமக்கலுக்கு என்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார். ஒரு டீ கடையில் ஒரு வேலை வாங்கி தரேன், நீ வேலை செஞ்சு முன்னுக்கு வந்துரு, படித்து தான் முன்னுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, வேலை செஞ்சு கூட முன்னுக்கு வந்துடலான்னாரு. நானும் அவர் பேச்சை கேட்டு 100 ரூபாய் பணத்தை திருட்டு ஓடி போகிறேன். இந்த மாதிரி ஓலா ஊபர்லாம் அப்போ கிடையாது. அந்த ஓடி போகிற நேரத்தில் அந்த நடந்து போய் லாரி பிடிக்கிற நேரத்தில் லாரியை மிஸ் பண்ணிட்டேன் நான். அப்போ என் ஃப்ரெண்டு சொன்னான், ஒரு வாரம் வெயிட் பண்ணுறா, திரும்பி எங்கள் மாமா ஒரு வாரம் கூப்பிட்டு போவார், கையில் 100 ரூபா வச்சிருக்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுடான்னு. அந்த ஒரு வாரமும் சந்தோஷமாக என்கிட்ட இருக்கிற பணத்தில், அப்போ அம்ஜிக்கிற லட்சுமி தேட்டரு, முரளிகிருஷ்ணா தேட்டர்லாம் இருக்கும். வெறும் டிக்கெட்டே 5 ரூபா தான். டெய்லி ஒரு படம் பார்ப்பேன். நல்லா ஊரை சுற்றி ஜாலியாக இருந்தேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இங்கே உட்காந்துருக்காருல ஷாம் கிருஷ்ணமூர்த்தி. இவர் வந்து என்னை கூப்பிட்டார், ஒரு யூத் மீட்டிங் நடக்குது, வருவீங்களா அப்படின்னு கேட்டார். நான் இவரை பெருசாக ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் அன்றைக்கி நான் அப்போ நம்ம ABCD கூட தெரியாமல் ஒரு கவலைப்பட்டுட்டு இருந்த டைம். அப்போ இவர் கூப்பிட்றப்போ என்னடா செய்வாங்க அங்கே ஜாலியாக இருக்கும் வாப்பா அப்படின்னா போல் நானும் போனேன். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு சமோசா கொடுப்பாங்க வான்னார். நான் கிட்டத்தட்ட அந்த ஒரு சமோசாக்காக தான் போனேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு சமோசாலாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். நல்லா ஃபன்னாக ஜாலியாக போச்சு. ஆனால் அந்த யூத் மீட்டிங் நடந்துட்டு இருக்கிறப்போ நான் ரொம்ப சுருக்கமாக போகிறேன், எனக்கு நேரம் இல்லைன்றதுனால. அப்போ அந்த யூத் மீட்டிங் நடத்தின ஒரு ஐயா, ஒரு அண்ணன், அவர் வந்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தார். என்னையும் முட்டி போட்டு ப்ரேயர் பண்ண சொன்னார். நானும் முட்டி போட்டேன். சும்மா சொல்கிறாங்களேன்னு சொல்லி முட்டி போட்டேனே தவிர பெரிய பிலீவ்லாம் இல்லை. என் தலையில் கை வச்சு ஒரு வார்த்தை சொன்னார், தம்பி கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவ, ஆண்டவர் உன்னை டபுள் டிகிரி படிக்க வைப்பார்ப்பான்னார். என்ன சொன்னார்? டபுள் டிகிரி படிக்க வைப்பார்னா. எனக்கு அவர் ப்ரேயர் பண்ணி முடித்த உடனே நான் ஏஞ்சிட்டேன். பக்கத்தில் இருக்கவன்லாம் பார்த்து நானே ஒரு காமெடியாக எனக்குள்ளே யோசிக்கிறேன், அவருக்கு கிரவுண்டு ரியாலிட்டி தெரியல, ஒரு யதார்த்தம் தெரியல. இன்னும் ஒரு 4-5 நாளில் நான் ஊரை விட்டே ஓடி போகிறேன். நாமக்கல்ல எனக்கு டீ கடையில் வேலை ரெடியாக இருக்குது. இந்த ஆள் நம்மளை போய் டபுள் டிகிரி படிப்பண்றாருன்னா அது ஒரு கிக்காக சந்தோஷமாக இருந்ததே தவிர அது சாத்தியக்கூறே இல்லை. வாய்ப்பு இருக்கா? ஒரு ABCD படிக்க தெரியாதவனுக்கு 12ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸே எப்படி பாஸ் பண்ணேன்னு தெரியல, ஏதோ ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டேன். 12ஆம் கிளாஸ்லாம் பாஸ் பண்ணுன்ற நம்பிக்கை கூட கிடையாது. ஆனால் அந்த ஐயா சொன்னார், டபுள் டிகிரி நீ படிப்பப்பா அப்படின்னார். உங்களால் நம்ப முடிஞ்சதா? என்னாலையும் நம்ப முடியல. அவர் ஒன்று சொன்னார், கையில் ஒரு கிதியோன் பைபிள், ஒரு ப்ளூ கலரில் ஒரு பைபிள் இருக்கும், புதிய ஏற்பாடும் சங்கீதமும் இருக்கும். அதை என் கையில் கொடுத்து, தம்பி உனக்கு புரியுதோ புரியலையோ இந்த பைபிளை படிப்பா அப்படின்னார்.
சத்தியத்தை பாஸ்டர் சொன்னார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அதே வசனத்தை சொன்னார். இந்த படிப்பு அவருக்கு நான் படிப்பு வரல எதுவுமே தெரியாது, ஜஸ்ட் இந்த பைபிளை கொடுத்து படிக்க சொன்னார். மத்தேயு 1வது அதிகாரமே 4 நாள் படித்தேன் நான். எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படிக்கிறேன். தமிழ் தாய்மொழி தமிழும் நமக்கு சரியாக வரல. இப்படி ஒரு வீக்கான ஸ்டூடெண்ட்டு தான் நான். புரியுதோ புரியலையோ இந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். இந்த வேதத்தை வாசித்தது நிமித்தம் என் வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தை இப்போ நான் கோடிட்டு காமிச்சிட்டு கடந்து போகிறேன். நான் அடுத்தது அவர் செய்தி கொடுக்கணும். இவ்வளோ தூரம் சொன்ன இந்த ஃபவுண்டேஷன் எதுக்கு தெரியுங்களா? என் வாழ்க்கையில் நடந்த அந்த அற்புதத்தை சிம்பிளாக ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு போகிறேன். கரெக்டாக 1.5 வருஷத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வில் 75% மேலே மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன். குறிப்பாக இந்த ஃபிசிக்ஸ் மெயின் சப்ஜெக்ட்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 200க்கு 176 மார்க் எடுத்தேன். ஆண்டுடைய கிருபையில் நல்ல முறையில் படித்து வெளியே வந்தேன். சுற்றி இருக்கிற எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க, ஒரு ABCD தெரியாத பையன் எப்படி இந்த அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி வெளியே வர முடியும்னு. அது மட்டும் இல்லை, அதோடு நிற்கல, இந்தியாவிலே ஆக சிறந்த 7 கல்லூரிகள் இருந்தது பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கில். அதில் எந்த ஒரு டொனேஷனும் இல்லாமல் சாதாரண ABCD தெரியாத பையன் என்ன, எனக்கு ஒரு அந்த காலேஜில் ஒரு சீட்டு கிடைச்சது. அந்த 4 வருஷமும் இதே ஆண்டவரை பற்றி சுவிசேஷத்தை அதே காலேஜ்லேயும் அறிவித்தேன். அந்த 4 வருஷம் படித்து முடிப்பியும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி முடித்தேன். எனக்கு முதல் முதல்ல ஒரு யூத் மீட்டிங் போனப்போ அந்த ஐயா சொன்னார், நீ டபுள் டிகிரி படிப்பப்பான்னார். நான் என்ன பண்ணேன், அப்போ எனக்கு ஒரு ஆசை இருந்தது, நம்ம டபுள் டிகிரி படிக்கணும், ஆனால் இந்தியாவில் படிக்கக்கூடாது, வெளிநாட்டிலலாம் நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லி கனடா, US, Australia, England எல்லா ஊருக்கும் நான் வந்து ஆன்லைனில் ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ணேன். 15 நாள் கழித்து லண்டன், அதாவது இங்கிலாந்து தேசத்துலேருந்து ஒரு பாரம்பரியமான கல்லூரியில் எனக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வருது, நீங்கள் எங்கள் காலேஜில் படிக்கிறதுக்கு. அவங்க என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க. 3 மாதத்தில் நான் இன்ஜினியரிங் முடித்த கையோட 3 மாதத்தில் இங்கிலாந்து தேசம் போய் லண்டன் போய் அங்கே என் மேல் படிப்பை லண்டனில் தான் படித்து முடித்தேன். 2 வருஷம் மாஸ்டர் டிகிரி அங்கே முடித்தேன். அந்த படிப்பை முடிக்கிற அந்த கடைசி நாள் ஒரு அற்புதம் நடந்தது. அதை சொல்லிட்டு நான் கடந்து போகிறேன். இங்கெல்லாம் எப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி நம்ம பேப்பர்லாம் கிளியர் பண்ணிட்டா டிகிரி தந்துடுவாங்க. வெளிநாட்டில் எப்படின்னா நம்ம வந்து பேப்பர் சப்மிட் பண்ணணும், ப்ராஜெக்ட்டு பண்ணணும், எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். இந்த ப்ராஜெக்ட் நம்ம தான் பண்ணோன்றது நம்ம வந்து வாதாடி ப்ரூஃப் பண்ணணும். முன்னாடி தலை சிறந்த வல்லுநர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு நம்ம ஊர் இங்கிலீஷே சரியாக வராது. அங்கே உட்காந்துருக்கலாம் பிரிட்டிஷ்காரன், வெள்ளைக்காரன், கூட படிக்கிறவன் எல்லாம் வெள்ளைக்கார பசங்க, 4-5 பேர் தான் ஏஷியன்ஸ். அவங்க பேசுகிற இங்கிலீஷ் என் ஃப்ரெண்ட்ஸு பேசுகிறதே எனக்கு யோசிச்சு யோசிச்சு தான் நான் பதில் சொல்லுவேன். என்னை கொண்டு போய் எல்லார் முன்னாடியும் இங்கிலீஷில் பேச எழுதி கூட பாஸ் பண்ணிட்டேன் ஆண்டு கிருபையில். எப்படி பேச போகிறேன்னு தெரில.
ப்ரேயர் பண்ணி நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்ச வெள்ளைக்காரன் பிள்ளைங்களே, அது ஒரு பேச்சு போட்டு மாதிரி நினச்சிக்கோங்களேன், நல்லா தெரிஞ்ச இங்கிலீஷ் பிள்ளைங்களே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லாமல் வேர்த்து ஊற்றி போய் ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. நான் ஒரு சாதாரண பையன், எனக்கு எப்படி இருக்கும்? ஆனாலும் இந்த வேதத்தை வாசிச்சுட்டு அன்னைக்கு காலையிலையும் எங்கள் செட்லேயே கடைசி ஆள் நான் தான் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். ப்ரெசன்டேஷன் கொடுக்குறேன். ப்ரெசன்டேஷன் கொடுத்து முடிச்சுட்டு thank you சொல்கிறேன். முன்னாடி இருந்த 5 அந்த டீச்சர்ஸில் 4 பேர் கிட்டத்தட்ட எந்திரிச்சு நின்று கைத்தட்டி சொன்னாங்க, இந்த தம்பியோட ப்ராஜெக்டில் எந்த சந்தேகமும் இல்லை, இவருக்கு டிகிரி சாங்ஷன் பண்ணுறோன்னு இமீடியட்டாக ஒரு கேள்வி இல்லாமல் சாங்ஷன் பண்ணாங்க. இன்னொன்று தெரியுங்களா, எங்களுடைய செட்லேயே எந்த கேள்வி இல்லாமல் பாஸ் பண்ண முதல் மாணவன் நான் தான் ப்ரெசன்டேஷனில். அப்போ நான் ஆண்டருக்குள்ளே வரப்போ எனக்கு ஏபிசிடியே தெரியாது. ஒரு ஐயா என்னை பார்த்து சொன்னார், நீ டபுள் டிகிரி படிப்பப்பான்னு. ஆனால் ஓவர் நைட்டில் எதுவும் மாறல. சரியாக ஒரு 6-7 வருஷம் கழிச்சு 2013 2014 பார்த்தா லண்டனில் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் நம்பர் 1 மாணவனாக வர்றதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார், கிருபை பாராட்டினார். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு தமிழே தெரியாது சொன்னேன். மத்தேயு 1வது அதிகாரமே 4 நாள் வாசிப்பேன், இங்கிலீஷ் தெரியாது. இப்போது எனக்கு ஆண்டவர், இப்போ என்னோட யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என் மனைவியும் ஹிந்தியில் ஆராதனை பண்ணி அங்கே இருக்கிற ஹிந்திக்காரங்க மராத்திக்கார மக்களுக்கு நாங்கள் அங்கே ஆண்டோட கிருபையில் ஊழியம் செஞ்சுட்டு வரோம். அப்போ பாருங்கள், லாங்குவேஜ் சுத்தமாக நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ புது மொழி ஹிந்தியை கூட ஆண்டவர் கற்றுக் கொடுத்து ஹிந்திலேயும் ஆண்டவர் நம்மளை அந்த ஹிந்தி பேசுகிற மக்கள் மத்தியிலையும் பயன்படுத்துகிறார். அப்போ பாருங்க, ஒரு அடித்தளமே தெரியல, ஆனால் ஆண்டவர் காப்பாத்துறாருல. ஒரு சின்ன சாம்பிள் பார்க்குறீங்களா? உங்களுக்கு ஒரு உற்சாகம், 2 நிமிஷம், அதிகமாக டைம் எடுக்க மாட்டேன். ஜி மைனர் வாசிங்க. இது வந்து ஒரு சாட்சியாக சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வராதுல, சும்மா அடிச்சு விட்டு போனேன்னு இருக்கக்கூடாது. நான் எனக்கு வெளியே வந்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே உங்களுக்கு காமிப்பேன். இப்போ இந்த ஹிந்திக்கு கூட எத்தனை பேருக்கு ஹிந்தி தெரியும்? தெரியுதோ தெரியலையோ, என் கூட கை தட்டி இந்த பாட்டுக்கு உற்சாகப்படுத்துங்க. ஜி மைனர் வாசிங்கப்பா. प्यार तो करता इतना, प्यार तो करता इतना, अपने हाथों पे कोती मेरी सूरत है यहोवा, मुझे तेरी जरूरत है यहोवा, मुझे तेरी जरूरत है। तू मेरे चेहरे की रौनक और है मेरा कुव्वत, तू मेरे चेहरे की रौनक और हम। बीट ஆஃப் பண்றேங்க, சும்மா கார்டு மட்டும் சிங்க் ஆகல. और है मेरा कुव्वत हशमत और जलाल के बादशाह तुझसे है मेरे जीनत, हशमत और जलाल के बादशाह तुझसे है मेरे जीनत, तेरे बिना या जिंदगी मेरा, तेरे बिना या जिंदगी मेरा बेरौनक बेसूरत है यहोवा, मुझे तेरी जरूरत है. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. பாருங்க, ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். அப்போ நான் சொன்னது இது வரைக்கும் உண்மைதான். இப்போ இங்கே உட்காந்துருக்க யாராவது ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்துகிற ஒரு அடித்தளம் பேசி கூட தெரியாமல் இருக்கலாம், பெரியவங்க வாயில் அகப்படலாம், போகிறோம் வரவங்களாம் நம்மளை திட்டலாம், வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ பெரிய ஆளாக நம்ம இருக்கலாம், அதோட பேசிக் கூட தெரியாமல் இன்றைக்கும் வேலை நமக்கு மேலே இருக்கவங்க கிட்ட கஷ்டப்படலாம், தொழில் செய்கிறவங்களுக்கு அதில் இருக்க ஒரு பேசிக் தெரியாமல் இருக்கலாம். எனக்கு படிப்பு வரல, இங்கே பல பேருக்கு குடும்பம் நடத்தவோ வேலை செய்கிறதோ இல்லை ஊழியம் பண்ணுறதுலையோ ஆசை இருக்குது, வாஞ்ச இருக்குது, காரியம் வாய்க்கல, பாவ திறமை இல்லைன்னு நினச்சா கவலைப்படாதீங்க. எனக்கு ஒரு அண்ணன் 2006 சொன்னார், இந்த பைபிளை படிங்க, புரியுதோ புரியலையோ இந்த பைபிளை படிங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்ன காப்பாற்றின போலே உங்களையும் காப்பாற்றும். உண்மைக்கு சொல்கிறேன், அவர் பச்சைபாதம் பார்க்காதவர். என்னை மட்டும் ஆசீர்வதிச்சுட்டு உங்களை ஆசீர்வதிக்க கூடாதுன்னு நினைக்க மாட்டார். இங்கே இருக்கிற எல்லாரையும் ஒரே தராசுல பார்க்குறார். நத்தானியலை எப்படி ஆசீர்வதிக்கிறாரோ இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்றாரு, ஒரே தராசுல பார்க்குறாரு. விட்டுறாதீங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு. இங்க இருக்கிற யாரோட நம்பிக்கையும் கண்டிப்பா வீண் போகாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு உயிருள்ள சாட்சி. இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசிக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்குமே மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும்னு. நேரம் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். கரெக்டாக 8:30, 15 நிமிஷத்துலேயே நான் முடிச்சிருவேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு நாங்கள் சொல்கின்ற காரியம், உங்களுக்கு பிள்ளைங்க இருக்குது.